Hi viewers, welcome to Haslin's lifestyle. இன்றைக்கி இந்த சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்து
ஃபாரின்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய சாக்லேட்ஸ், ஸ்ப்ரே எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
டன் டடை. என்ன என்ன ஐட்டங்களோ இந்த சாக்லேட் கவரினுள். நம்ம வச்சு சாப்பிடலாம். நிறைய சாக்லேட்ஸ் இருக்கு, பொறுமையா சாப்பிடலாம், அவசரமே கிடையாது.
இது என்னது?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது என்னுடைய ஃபர்ஸ்ட் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க. அதனால இது ரெண்டாவது சிஸ்டருக்கு பங்கும், இது எனக்கு பங்கும் கொடுத்துருக்காங்க. உங்க வீட்டில் இது மாதிரி வெளிநாட்டுல இருந்து வந்தா கண்டிப்பா பங்கு பிரிப்பாங்க. ஸோ அதை மாதிரி தான் இப்போ ரெண்டுமே சேம் ஈக்குவலாக தான் இருக்கு. பார்த்தீங்களா, வித்தியாசமே வரக்கூடாது, ஏன்னா சண்டை வந்துடக்கூடாதுல்ல, அதனால சேமா இருக்கு. இப்போ என்னென்ன சாக்லேட்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிண்டர் chocolate. இதுல வந்து 3 பீசஸ் இருக்கு. என்னதான் நம்ம இங்க வகை வகையா சாக்லேட் சாப்பிட்டாலும் வெளிநாட்டுல இருந்து அதே கிட்கேட்டையோ அதே கிண்டர் ஜாயோ எடுத்துட்டு வந்தா நம்மளுக்கு அது வேற மாதிரி தான் இருக்கும்.
இந்த ஜாயினா
ஆனா இது கிண்டர் ஜாய் இல்ல, கிண்டர் சாக்லேட்டுன்னு போட்டிருக்கு. கிட்கேட்டு வரும், ஸ்னிக்கர்ஸ் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெக்ஸ் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ராபெரி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நியூவாகவே நிறையவே வரும். ஸோ அதுதான் விஷயம். இப்போ என்னென்னன்றதை நான் ஒன் பை ஒன் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு என்ன காட்டியிருந்தேன்னா கிண்டர் chocolate. இதில் வந்து 3 பேக்கெட் கொடுத்துருக்காங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்விக்ஸில் வந்துட்டு எத்தனை பேக்கெட்டு, ஒன்று தான் இருக்குது.
அந்த 3 பேக்கெட்ல 4 பீஸ். ஒன்று தான் கொடுத்தாங்க, ஒன்று தான் கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெர்ரி சாக்லேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்மளுக்கு வேஃபர் மாதிரி வரும்ல, அது மாதிரி ஒரு 3 இருக்குது.
வேஃபர் அது
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஃபலோ.
4
I think இது என்ன ரஃபலோ வந்து இந்த கோகனட் ஃப்ளேவரில் வரும்ல, கோகனட் கோகனட் ஃப்ளேவரில் உள்ள மில்க் சாக்லேட் இருக்கும் ரஃபலோ.
கோகனட் ஃப்ளேவரில் உள்ள மில்க் சாக்லேட் இருக்கும். ரஃபேல்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்கேட்டில் 2. அதுக்கப்புறம் கேலக்ஸியில் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், அதில் 2. ஓகேவா?
இது ஃப்ரூட் நட்டு.
சாரி, ஒரு ஸ்ட்ராபெரி ஒரு ஃப்ரூட் அண்ட் நட் 2 இருக்கு.
உனக்கு ஃப்ரூட் நட் பிடிக்கும் நான் போட்டேன்.
கரெக்ட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய சாக்லேட்லாம் முடிஞ்சிருச்சா? இன்னொரு ஜெரி இருக்குது, அதை இங்கே எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லூனான்னு சொல்லியிருக்கு, லூனா. ஓகேவா? அதில் வந்து 1 2 3 4 5 6 7. ஸோ 7. அதுக்கப்புறம் இந்த ஹாட் சாக்லேட் எனக்கு ஆக்சுவலி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. அப்படியே பிரித்து சாப்பிட்டா அப்படி எப்படி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 5 இருக்குது. இல்லை 6 நிறையவே இருக்குது. 6 7 வேறு ஏதாவது இருக்கா? 8 8 8 நம்பர்ஸ்.
ரொம்ப
இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ அப்போ டோட்டல் 9. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அரபில் போட்டிருக்கு, பராக்கா அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ 1 2 3 4 5 6 7 8 9. எல்லாத்துலேயும் 9 9. ஆ
இல்ல, சும்மா கையில வந்து இது போட்டோம்.
ஸோ 9 இதில். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட பேர் வந்து சாக்கோன்னு போட்டிருக்கு. சாக் 4 6 6. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி. இது பார்க்க பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக அழகாக அப்படி ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே எப்படி இருக்குன்றது தெரியல. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதே வேணால் இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் ஓப்பன் பண்ணி உங்களுக்காகவே. ஸோ 1 2 3. இதில் 3 ஃப்ளேவர்ஸ் இருக்குது. சாரி 3 இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டாக இருக்குது. நல்லா வந்து நம்ம இந்த தீபாவளி டைமில் ஒரு பட்டாசு எடுப்போம்ல, அந்த மாதிரி இருக்குது. இதோட பேர் பார்த்தீங்கன்னா சோனிஸ் chocolate அப்படின்னு போட்டிருக்கு. ஓகேவா? சோனிஸ் chocolate போட்டிருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10. பரவாயில்ல, இது ரவுண்டாக வந்துருச்சு 10.
அது
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெரோரோ chocolate வந்து 2 இருக்குது. இது ஃபெரோரோ ரோச்சரில் வந்து 3. ஸோ ஆச்சா. அதுக்கப்புறம் ரெஃபலர்லேயே இந்த பால் ஷேப்பில் 2 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் 2 இல்லை 3ன்னு இருக்குது. அதே லூனா தான் போட்டிருக்க பேர். மேபி இதெல்லாம் அரபு கண்ட்ரீஸில் இருக்கதா இருக்கும். நம்ம லாஸ்ட் இதில் வந்து இன்னும் ஒன்று இருக்குது. ஸோ அப்போ இது 9. இதில் 3 இருக்குது இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறதுல. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா டோப் 1 2 3 4 5 6 7 7. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ஷ்மெலோ பர்கர் கேண்டீன் போட்டிருக்கு. அதாவது பர்கர் ஷேப்பில் இருக்குல்ல, அதனால அப்படி போட்டிருக்கதா இருக்கும். நம்ம நார்மலாக இது வந்து ஊட்டியில் கூட நிறைய சாப்பிட்ருப்போம், ஊட்டி கொடைக்கானல். ஆனால் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு. ஸோ இதில் வந்து 3 கொடுத்துருக்காங்க. இதே குவான்டிட்டி தான் என் சிஸ்டருக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டன்டடைங், ஒரு ரவுண்ட் ஷேப்பில் சாக்லேட்ஸ். ஓகே, உள்ளே மேபி ஒயிட் கலர் ஃப்ளேவர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Wafer flavour, wafer.
Wafer flavour இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது.
நல்லாயிருக்கு. ஸோ chocolate கவுண்ட் பண்ணியாச்சு.
இது பார்த்தீங்கன்னா
முந்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி முந்திரி மட்டும் இல்லை, முந்திரி பிஸ்தா ரோஸ்டட் முந்திரியும் இருக்குது. இது வந்து ஒரே பேக்கெட்டை கொடுத்துட்டாங்க. இது மாதிரி 2 பேக்கெட் வந்துருக்கு. பேசாமல் நம்ம அக்கா இதில் வந்து சுற்ற வேண்டியதான் கொஞ்சம். ஸோ chocolate எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை நம்ம வச்சு சாப்பிட வேண்டியதுதான். உங்களுக்கு இதில் என்ன சாக்லேட்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். எதுனா சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோல். இது வந்து 2 வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்போவுமே எங்கள் வீட்டிலேருந்து யார் வெளிநாட்டு போனாலும் ஒரு கத்திரி வாங்கிட்டு வந்துடுறாங்க. ரொம்ப நாள் போவோம். இந்த ஃபிஷ் கட் பண்ணுறதுக்கு, சிக்கன் கட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப யூஸ் ஆகும்.
சிக்கன்
அதனால கத்திரி வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பேக்கெட் ஃபேர் அண்ட் லவ்லி ஒன்று. அதுக்கப்புறம் டவ் சோப். எங்கள் வீட்டில் எல்லாரும் டவ் சோப் தான் யூஸ் பண்ணுவாங்க, அதனால டவ் சோப்பு. அதுக்கு அடுத்தது இம்பீரியல் லெதர்னு சொல்லிட்டு ஒரு சோப்பு இருக்குது அது. அதுக்கப்புறம் ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு. இதுதான் நான் நார்மலாக யூஸ் பண்ணுவேன். சோப்பும் ஷாம்பும் பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறது தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால நம்மளுக்கு யூஸ் ஆயிரும். நார்மலாக நம்ம வெளிநாட்டிலேருந்து வர சோப்பு ஷாம்புலாம் வேறு பிராண்டில் இருக்கும், நம்மளுக்கு செட் ஆகுமான்னு தெரியாது. பட் இதுனா நம்ம சொல்லிட்டனால நம்மளுக்கு வந்து சோப்பு ஷாம்பு வந்து நான் யூஸ் பண்ணுறதா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால பிரச்சனை கிடையாது. இது நம்ம யூஸ் பண்ணிப்போம். இருக்கு பர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபாகுன்னு போட்டிருக்கு, ஒன்று எத்தீரியல் ஃபெமின் போட்டிருக்கு. ஸோ இதோட ஸ்மெல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு. ஒரு மாதிரி நல்லா மைல்டாக இருக்கு. மைல்டாக மைல்டாக இருக்கு.
உண்மையிலே ஸ்மெல் சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஏதோ கொஞ்சம் காஸ்ட்லியாக, ஆனால் எனக்கு தராமல் என் சிஸ்டருக்கு தள்ளிட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டூ மச்.
ஏன்னா அவங்க கல்யாணம் ஆயிடுச்சுல.
கல்யாணம் ஆனால் காஸ்ட்லியாக கொடுக்கணுமா?
கல்யாணம் ஸ்பெஷல் தான்.
அப்போ அதுக்காகவே கல்யாணம் பண்ணணும் போல இருக்கே.
சொல்லுவங்கம்மா, சொல்லுவீங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா எத்ரியல் ஃப்ளீட்.
மாட்டிட்டா ஃப்ரெண்ட்
ஓகே,
ரெடி.
இதோட ஸ்மெல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ரொம்ப ஹெவியாக இருக்குது, நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது,
நல்ல ஒரு எனக்கு ஒரு மாதிரி நல்ல chocolate ஃப்ளேவர்ல இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
நல்லா இருக்குது. எனக்கு இந்த பர்ஃப்யூம் ரெண்டுமே பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இந்த chocolate ஃபுல்லாக நம்ம சாப்பிட்டு காலி பண்ண வேண்டியதான். போர் அடிக்கும் போதெல்லாம் சும்மா சும்மா ஒன்று ஒன்று எடுத்து வாயில் போட வேண்டியதான். அந்த ஸ்ட்ராபெரி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ செக் பண்ணி சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், இது சூப்பராக இருக்குது. ஸோ இது மட்டும் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன்.
பர்கரும் டேஸ்ட் பண்ணி சொல்லிடு.
இதுவா? ஓகே, இதுவும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
இது வந்து பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா?
ஸ்ட்ராபெரிக்குள்ளே ஸ்ட்ராபெரி இருக்கா? ஏதோ ஒயிட் கலரில் பால் மாதிரி இருக்குது.
ஸ்ட்ராபெரி இல்ல, உள்ள உள்ள ஜூஸ் வரும். உள்ள
எப்படி இருக்குன்றதை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். உள்ளே வந்து ஒரு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வருது.
Strawberry flavour. So இதை நான் சாப்பிட போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாக்லேட்ஸு, அப்புறம் பாதாம் பிஸ்தா ரெண்டு பார்சலாக கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து அப்படியே போர் அடிக்கும் போதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வாயில் போட்டுக்க வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃபாரின்லேருந்து வந்திருந்து என்ன சாக்லேட்ஸ்லாம் கொண்டு வராங்கன்றதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள்.